நீங்கள் கேட்கவிருப்பது Prasadam. எழுதியவர் Sundara Ramaswamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. 73:47. சுற்றி சுற்றி வந்தான். அன்று இரவுக்குள் அவன் 5 ரூபாய் சம்பாதித்தாக வேண்டும். அப்பொழுதுதான் தலை நிமிர்ந்து வீட்டை நோக்கிச் செல்ல முடியும். பொன்னம்மையின் முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியும். அவள் சிரிப்பதை பார்க்க முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக குழந்தையின் பிறந்த நாளைக் கொண்டாட முடியும். ஜங்ஷனுக்கு வந்தான். ஜங்ஷனிலிருந்து புறப்பட்டு வளைய வளையச் சுற்றிவிட்டு வந்தான். அதே ஜங்ஷன்தான். மெயின் ரஸ்தா ஓரத்தில் ஒரு புருஷனும் மனைவியும் ரஸ்தாவை தாண்டுவதற்கு 10 நிமிஷமாக இரண்டு பக்கமும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றார்கள். அவள் ஒக்கலில் ஒரு குழந்தை. கோயிலுக்கு போய்விட்டு வருகிறார்கள் என்பது தெளிவாகத் தெரிந்தது. இப்படித்தான் நானும் அவளும் நாளை கோயிலுக்குப் போய் வரவேண்டுமென்று நினைக்கிறாள் அவள் என்று எண்ணினான் அவன். குழந்தையின் பிறந்த நாளை எவ்வளவு கோலாகலமாகக் கொண்டாட ஆசைப்படுகிறாள் அவள். அன்று மாலை பொன்னம்மை சொன்ன ஒவ்வொரு சொல்லும் அவன் ஞாபகத்திற்கு வந்தது. அவளுடைய ஆசையே விசித்திரமானதுதான். தெருவழியாகக் குழந்தையை தூக்கிக் கொண்டு நடந்து போகிற காட்சியை அவள் வியாக்கியானம் செய்ததை அவன் எண்ணிப் பார்த்துக் கொண்டான். நாளை விடியக் கருக்கலில் எழுந்திருக்க வேண்டும். சுடுதண்ணீரில் குழந்தையை குளிப்பாட்ட வேண்டும். பட்டுச்சட்டை போட்டு கலர் நூல் வைத்து பின்ன வேண்டும். அந்த பின்னலில் ஒரு ரோஜா, ஒன்றே ஒன்று, அதற்கு தனி அழகு. நாம் இருவரும் குழந்தையை கோயிலுக்கு எடுத்துச் செல்கிற பொழுது தெருவில் சாணி தெளிக்கும் பெண்கள், கோலம் இழைக்கும் பெண்கள் எல்லோரும் தலை தூக்கி தலை தூக்கி பார்க்க வேண்டும். அவர்கள் தலை தூக்கி பார்ப்பதை நான் பார்க்க வேண்டும். நான் பார்த்து உங்களை பார்க்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் பார்ப்பதை பார்க்க வேண்டும். பார்த்துவிட்டு என்னை பார்க்க வேண்டும். 73:47. ஒரு நிமிஷம் தான் நிற்கும் இடத்தை மறந்து சிரித்தான். சட்டென்று வாயை மூடிக்கொண்டான். தம்பதிகள் ரஸ்தாவை தாண்டி போய்விட்டார்கள். ஆனால் பொன்னம்மை போட்ட திட்டமெல்லாம் நிறைவேறுவதற்கு இன்னும் 5 ரூபாய் வேண்டும். 50 ரூபாய் செலவாகும். ஆனால் பொன்னம்மை அவனிடம் 5 ரூபாய் தான் கேட்டாள். துணிமணி கடனாக வாங்கிக் கொண்டு வந்துவிட்டாள். அதை இரவோடு இரவாக தைக்கவும் கொடுத்து விட்டாள். சீட்டுப்பணம் பிடித்து குழந்தைக்கு மாலை வாங்கிவிட்டாள். பால் விற்று அதையும் அடைத்து விடுவாள். பிறந்த நாளை ஒட்டிய சில்லறைச் செலவுக்காகத்தான் அவள் பணம் கேட்டாள். 5 ரூபாய் காசு.
Sample complete. Ready to continue?